ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Kavya's Daily Cooking. பாலக்கீரை கிடச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுவும் சுட சுட சாப்பாடுக்கு நெய் ஊற்றி இதை போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டோன்னு வைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாலக்கீரை கிரேவி. வாங்க எப்படி பண்ணணும்னு பார்க்கலாமா? அதுக்கு பூண்டு, பெரிய வெங்காயம், தக்காளி, புளி இதெல்லாம் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கடுகு, சீரகம், உடச்ச உளுந்து, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம மசால் தூள்லாம் ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுப்பை மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா கருகிரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுப்பை எப்பயுமே மீடியம்லேருந்து லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா குக் பண்ணி எடுக்கணும். ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி நல்லா வெந்துடும் தக்காளி வெங்காயம் எல்லாமே. இப்போ நான் பாலக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். கீரை வந்து பார்க்க தான் நிறையா இருக்கிற மாதிரி தெரியும், லைட்டாக வெந்துருச்சுனாலே கம்மியாயிடும் குவான்டிட்டி. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு குக் பண்ணிடுவோம். ஒரு 5 மினிட்ஸில் திருப்பி எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துடலாம். கீரை இருக்கிறதே தெரியல பாருங்கள், நம்ம எவ்வளோ கீரை ஆட் பண்ணோம். அவ்வளோதான், நம்ம பாலக்கீரை கிரேவி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.